சில சமயத்துல குழந்தைகள நம்ம சரியா கவனிக்காம ஏதோ ஒரு இடத்துல விடக்கூடிய அந்த அஜாக்கிரதையினால உயிரிழப்பு கூட ஏற்படும். என்னன்றத தெரிஞ்சுக்க இந்த வீடியோவ ஃபுல்லா பாருங்க. அதாவது என்ன அப்படின்னா, நம்ம ஊர்ல கிடையாதுங்க. ஒரு வழிபாடு தலத்துல ஒரு குழந்தை இறந்து போயிட்டாரு. அந்த சின்ன பையன் எதுக்கு இறந்து போனாரு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு கனமான இரும்பு தட்டி அந்த பையன் மேல விழுந்துருச்சாமா. அதனால தான் அவர் இறந்து போயிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது சாதாரணமா நடந்துச்சா? இது விபத்தான்னு கேட்டா, இது ஒரு விதமான அஜாக்கிரதையினால நடந்த விஷயம். ஏன்னா வழிபாட்டு தலத்துல ஃபுல்லா தொழுதுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரெண்டு சிறுமிகள் வந்து விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய கனமான ஒரு தட்டி அவங்க தள்ளி விட, அது ஒரு சிறுவன் மேல விழுந்திருக்கு. அந்த பையன் அந்த இடத்துலயே இறந்து போயிட்டாரு. அது மட்டும் இல்லாம அந்த சிறுமிங்க அந்த இடத்துலயே வந்துட்டு இப்ப சிசிடிவிலாம் இருக்கிறது தெரியாம உடனே நமாஸ் பண்ற மாதிரி நடிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் பெருசா வைரலா போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல யார் மேல தவறு அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, இது வந்துட்டு ஒரு அஜாக்கிரதை. அந்த குழந்தைங்க விளையாண்ட சமயத்துல வெயிட்டான பொருட்கள் பக்கத்துல விடக்கூடாது. இத தாண்டி நம்ம வேற எந்த சொல்யூஷனும் சொல்ல முடியாது. ஏன்னா இப்படி நடக்கும்னு யாருமே எதிர்பாராத ஒரு விஷயம். ஏன்னா தள்ளி விட்டதும் குழந்தைங்க தான், இறந்து போனதும் குழந்தை தான். இதுல நம்ம என்ன சொல்றதுன்னு ஒண்ணு இருக்கு. ஆனா கனமான இரும்பு தட்டி. இப்போ அந்த குழந்தைகள அந்த இடத்துல ப்ராப்பரா கைட் பண்ணியிருக்கணும். பேரண்ட்ஸ் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. விளையாடுற இடம் கிடையாது அந்த ஓரமான பகுதி. எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது இடையில யாருமே அந்த டிஸ்டர்ப் பண்ண மாரி அந்த குழந்தைகள அந்த இடத்துல விட்டுருக்க கூடாது. இத மட்டும் தான் நம்மளால பண்ணியிருக்க முடியும். வேற நம்ம என்ன மாரல் சொல்றது? அவங்க தெரியாம தான் பண்ணியிருக்காங்க. இவ்ளோ பிரச்சனை நடக்குது. எல்லாமே குட்டி பொண்ணுங்களா தான் இருக்காங்க. இறந்து போனதும் குட்டி பையன் தான். ஸோ இதுல என்ன சொல்றது? அந்த பிள்ளைங்க உடனே அந்த இடத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம வந்துட்டு தொழுதுருக்காங்க. இது ஒரு பெரிய இஷ்யூவா இப்ப போயிட்டு இருக்கு. உங்களுடைய கருத்து என்னங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.